சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் வடசென்னை பகுதியில் ஆறு புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். காவிரி பாசன மாவட்ட சாகுபடிக்காக கல்லணையிலிருந்து வினாடிக்கு ஒன்பதாயிரத்து எண்ணூற்று பதினாறு கன அடி தண்ணீர் திறப்பு. கொலை வழக்கில் கைதான கன்னட நடிகர் தர்ஷனுக்கு பரப்பன அக்ரஹார சிறையில் சலுகை வழங்கிய சிறை அதிகாரிகள் ஏழு பேர் பணியிடை நீக்கம். போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் இருநூற்று தொன்னூற்று ஐந்து தனியார் பொறியியல் கல்லூரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க அண்ணா பல்கலைக்கழகம் திட்டம். உதகை அருகே உள்ள தொட்டபெட்டா காட்சிமுனைக்கு செல்ல ஐந்து நாட்களுக்கு பிறகு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. கூடலூர் அருகே உள்ள மாயாரில் குடியிருப்பு பகுதிகளில் புலி நடமாட்டம் உறுதி. ஏற்கனவே ஐந்து மாடுகளை கொன்றுள்ளதால் பொதுமக்கள் அச்சம். கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி சிவகங்கை அருகே சாலை கிராமத்தில் கோலாகலமாக நடைபெற்ற வடமாடு மஞ்சு விரட்டு. மாடு முட்டியதில் ஐந்து பேர் காயம். மலைப்பாதையில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக உதகை மேட்டுப்பாளையம் இடையேயான மலை தொடர்வண்டி சேவை முப்பத்து ஒன்றாம் தேதி வரை நிறுத்தம். ரஷ்யாவின் சரடோவ் நகரில் உள்ள முப்பத்தி எட்டு மாடி கட்டடம் மீது உக்ரைன் வான்கலன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.